ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மகா பெரியவாளிடம் அளவு கடந்த பக்தி கொண்ட ஒரு தம்பதி மகானை அனுதினமும் பூஜை செய்யாமல் எந்த காரியத்தையும் அவர்கள் தொடங்குவதே இல்லை. இல்லத்தரசி கர்ப்பிணி ஆனார். தங்களுக்கு பிறக்கப் போகும் குழந்தை நல்ல விதமாக பிறக்க வேண்டும் என்று அவர்கள் அனுதினமும் மகானை வேண்டாத நாள் இல்லை. இத்தனைக்கும் அவர்களது குலதெய்வம் நரசிம்மர். ஒரு நாள் இரவில் அந்த கர்ப்பிணி பெண் தூங்கிக் கொண்டு இருக்கும்போது நரசிம்மர் அவர் கனவில் தோன்றி பிறக்கப் போகும் குழந்தைக்கு தன் பெயர் வைக்க வேண்டும் என்று உத்தரவிடுகிறார். ஆனால் குழந்தையை சுமந்த தாயோ, எங்களுக்கு எல்லாமே காஞ்சி மகான்தான், அவரை கேட்டுத்தான் எதையும் செய்ய வேண்டும் என்று வாதம் புரிகிறாள். நரசிம்மர் பிடிவாதமாக இருக்கிறார். காலையில் கண் விழித்தவுடன் தான் கண்ட கனவை கணவரிடம் சொன்னார் அந்த பெண். நரசிம்மன் என்றே பெயர் வைத்து அழைக்கலாம், எதற்கும் காஞ்சி மகானை அணுகி அது விஷயமாக கேட்டுவிடலாம் என்று முடிவு செய்தார்கள். குல தெய்வத்தின் பொல்லாப்பு வரக்கூடாதல்லவா? அவர்களுக்கு அழகான ஒரு ஆண் மகவு பிறந்தது. உரிய தினத்தில் எல்லா சடங்குகளும் முடிந்த பிறகு ஒரு நாள் குழந்தையுடன் அவர்கள் மகானை தரிசிப்பதற்காக போனார்கள். மகானிடம் தான் கண்ட கனவை சொல்லி என்ன செய்யலாம் என்று யோசனை கேட்க, மனைவி முடிவு செய்ய இதுதான் சரி என்று கணவனும் ஆமோதித்தார். தங்கள் முறை வந்தபோது குழந்தையை மகானின் முன்னால் கீழே போட்டார்கள். குழந்தையை பார்த்தவுடன் மகானின் முகத்தில் லேசான குறுநகை பிரகாசம். அவர் மெதுவாக குழந்தை பிறந்த பிறகு உரிய சடங்குகளுக்கு பிறகுதான் அதற்கு பெயர் சூட்டுவார்கள். ஆனால் இவன் வயிற்றில் இருக்கும்போதே பெயர் வைத்து கொண்டு பிறந்திருக்கின்றான் இல்லையா நரசிம்மா என்று குழந்தையை பார்த்து சொன்னார். பெற்றோர்கள் அதிர்ச்சிக்குள்ளானார்கள். அவர்களின் எண்ணம் போலவே மகானும் அந்த தெய்வத்தின் பெயரையே வைத்து அழைத்து விட்டார். தங்கள் கனவு எண்ணம் எதையும் சொல்லாமல் மகான் அதே பெயரை சொல்லியிருக்கிறாரே, அது எப்படி?
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.